அதாவது திங்கட்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் சொல்லுவாங்க. ஸோ இந்த வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரனுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வளர்பிறை சந்திரன் பிறக்கவங்களுக்கு பெருசா வந்து பொதுவாக வந்து மேம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மனம் தான் மிகப்பெரிய ஒரு எதிரி, வேற யாருமே கிடையாது. இவங்களை கத்தி எடுத்து குத்தணுன்றதுக்கு வெளியில இருந்து ஆள் வர வேணாம். இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த சந்திரன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்புன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அடிக்கடி நான் நிறைய என்னோட கிளைண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, நிலா கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓடுற தண்ணி ஆறா இருக்கட்டும், ரிவரா இருக்கும், இதுவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஃபால் ஸ்டேஷன்ஸ்லாம் போவோம் இல்லையா?
யூஸ் கொடுக்கும் ஓடுற தண்ணி. Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். காதல் ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இருக்காங்க. இப்ப ரெண்டாவது நாங்க கேட்க போறது வந்து பாத்தீங்கன்னா திங்கட்கிழமை. சோ திங்கள் அப்படின்னாலே நிறைய பேர் யோசிக்கிறது என்னன்னா அந்த வாரத்தோட முதல் நாள் வேலைக்கு போகணும் இந்த மாதிரிலாம் யோசிப்பாங்க. ஆனா பொதுவா அந்த திங்கட்கிழமையில பிறக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான நற்குணங்கள் இருக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான கர்ம வினைகள் இருக்கும்?
அதாவது திங்கட்கிழமை எடுத்துட்டோம் அப்படின்னாலே இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த சந்திரன் தான், சந்திரனாலே நம்முடைய மனோகாரகன்னு பேரு.
ம்.
ஸோ நம்மளோட தாய்மை உணர்வு கொண்டவங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த தாய்க்கு வந்து இவங்களுக்கும் தாய்க்குமான விஷயங்கள், அந்த கர்மா, தாய் வழி கர்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பிறக்கிறவங்களுக்கு தான் திங்கட்கிழமை பிறந்திருப்பாங்க. இவங்களுடைய கேரக்டர் எடுத்தோம் அப்படின்னா, எங்க அம்மா தாங்க எனக்கு உலகம், அம்மாவை தாண்டி வேற எதுவுமே யோசிக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு.
ஓகே. ம்.
அதாவது இந்த ஆம்பளை பசங்களா இருந்தாங்கன்னா கூட ஒரு வழியில சமாளிச்சிடலாம்.
ம்.
எப்படின்னா எங்க அம்மா தான் முக்கியன்ற மாதிரி வீட்லயே மாமியார் மருமகள் மாதிரி அம்மா பொண்ணு சண்டை போடுறதெல்லாம் பாக்குறோம்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி திங்கட்கிழமை பிறந்தவங்க.
ஆமா.
ஒரு கட்டத்துல என்னோட நல்லதுக்கும் எங்க அம்மா தான் காரணம், என்னோட கெட்டதுக்கும் காரணம் அதுங்க தான்.
ஓகே.
ஆக்சுவலா நான் கல்யாணம் பண்ணிட்டு போனா என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு இருப்பேனா, பட் எங்க அம்மா என்ன பண்றாங்க, என்ன பண்றேன், ஏது பண்றேன்னு கேட்கறாங்க.
ம்.
இவங்க பேச்சை கேட்டு என் வாழ்க்கை போச்சு. நிறைய படங்களை பாக்குறோம்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான்.
ம். புரியுது.
ஸோ இந்த வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரனுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வளர்பிறை சந்திரன் பிறக்கவங்களுக்கு பெருசா வந்து ஒண்ணுமே இதா இருக்காது, ப்ராப்ளம் கிடையாது.
ம். ம்.
இந்த தேய்பிறை சந்திரன்ல பிறந்தவங்களுக்கு எப்பயுமே ஆசிலேஷனாவே இருக்கும்.
ஓகே.
எந்த ஒரு விஷயத்த எடுத்தாலுமே பயங்கர கன்ஃபியூஸ் மைண்ட் செட்லேயே இருப்பாங்க.
ஓகே. ஸ்ட்ராங்கா எந்த முடிவும் எடுக்க முடியாதா திங்கட்கிழமையில பிறந்தவங்களால?
போலாமா வேண்டாம். ஆமா, பொதுவாக வந்துட்டு இந்த தேய்பிறை சந்திரன் இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ஒரு மனோ வலிமைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ரொம்ப கம்மியா இருக்கும்.
ஆமா. ஓகே. ஓகே.
முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் அப்படின்றதுக்குள்ளலாம் தள்ளப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்க தான்.
திங்கட்கிழமையில பிறக்கிறவங்க.
அம்மாவனுடைய அன்பு, கருணை, இரக்கம் இதெல்லாம் ஒரு சேரப்பட்ட நபர்கள் யாருன்னா திங்கட்கிழமை பிறந்தவங்க தான். இவங்ககிட்டலாம் போய் ஐயோ என்னோட இவ்வளோ கஷ்டங்க அப்படின்னு புலம்பினா போதும், தனக்கு இருக்கோ இல்லையோ எடுத்து கொடுத்து அவங்கள அழகா பாத்துக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பிறந்தவங்க தான்.
Super ma'am. So திங்கட்கிழமையில பிறக்கும் பொழுது இந்த அளவுக்கு தாய்மை உணர்வு இருக்கும், பிளஸ் அம்மா மேல இவ்வளவு பற்றா இருப்பாங்கன்னு சொல்றீங்க. இதை தாண்டி அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், அதுல இருந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், அவங்களுக்கு ரொம்ப இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா?
பொதுவாக வந்து மேம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மனம் தான் மிகப்பெரிய ஒரு எதிரி, வேற யாருமே கிடையாது. இவங்களை கத்தி எடுத்து குத்தணுன்றதுக்கு வெளியில இருந்து ஆள் வர வேணாம், இவங்களுக்கு இவங்களோட மனம் தான் எதிரி.
இவங்களே உங்களை பண்ணிப்பாங்க.
ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அப்படி பர்டிகுலரா பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லாம புலம்பினே இருப்பாங்கல்ல, நிறைய சந்திரனுடைய ரிலேட்டட், அதாவது திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு
ஓகே. அப்படின்னு பார்த்தா முக்காவாசி பெண்கள் புலம்பிட்டு தானே மேம் இருக்காங்க.
தூக்கம் இல்லாம இருப்பாங்க மேம்.
ம்.
பாதி நாள் வந்துட்டு புலம்புதலையே கண்ணை முழிச்சிட்டு நான் வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்ற யோசனையிலே என் காலம் போகுதுங்க அப்படின்வாங்கல்ல.
ஆமா. அது வந்து
சிந்திக்கிறதுனால ஏதாவது நிகழ்வு மாறப்போதா?
இல்ல.
கிடையாது. ஸோ அதிகப்படியான சிந்தனை, எல்லாத்தையும் ஓவர் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறது, சின்ன சின்ன விஷயத்தை விட்டுட்டு பெரிய விஷயங்களுக்காக ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பிறந்தவங்க தான்.
ம். ம். திங்கட்கிழமையில பிறக்கிறவங்க தான். சோ இவங்களோட கர்ம வினை போகணும், அதே மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை இன்னுமே மேம்படணும் அப்படின்னா எந்த கடவுளை வழிபட்டா அவங்களுடைய வாழ்க்கை மாறும் மேம்?
பொதுவாக வந்து மேம் இந்த திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு வந்து இந்த சந்திரன் வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்புன்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
இவங்களுக்கு வந்து இவங்க என்ன மாதிரி தொழில இருப்பாங்க, என்ன மாதிரியான ஒரு நிலையில இருப்பாங்கன்னா, இவங்களுக்கும் அந்த வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும்.
ம்.
எனக்கு வீடு கட்டணும் ஆசை இருக்கு, எனக்கு பயங்கர கனவு இருக்கு அப்படின்லாம் நினைப்பாங்க. இவங்களுக்குலாம் அது ஒரு பெரிய எண்ண ஓட்டம் வந்துட்டே இருக்கும்.
என்ன ஓட்டம்?
நம்மளாம் நம்ம நார்மலா போயிட்டு ஒரு டிசைனர்கிட்ட போய் கொடுப்போம், வீடை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவோம்.
ஆமா, ஆமா.
அதுல என்ன மாதிரியான டிசைன் பண்ணணும், எங்க எப்படி பண்ணணும், அந்த அழகு, அவுட் ஆஃப் லுக், இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்கலாம் இவங்க தான்.
ஓகே.
ஸோ இவங்களோட நிலைகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மனம்ன்றது பிரச்சனைன்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
ஸோ இவங்க மனம் அப்படிங்கிறது பிரச்சனையா இருக்கும்போது இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, திங்கட்கிழமையில இப்போ நம்ம ப்ரே ஈவினிங் ஆனோடனே நம்மளுக்கு சூரியன் அஸ்தமனமாகி சந்திரன் நம்ம பார்ப்போம்ல, அந்த டைம் பீரியட்ல போயிட்டு அம்பாள் கோயிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
ஆமா. அம்பாள் வழிபடுறது, துர்க்கை யாரா இருந்தாலும்.
அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிறது, சிவன் பெருமா சிவபெருமான் கூட இருக்கக்கூடிய அம்பாள், அந்த கோயில போய் அவங்க வழிபட்டாங்கன்னா நிச்சயமா ஒரு நல்ல மனமாற்றம் இருக்கும்.
ம். ஆ. ஓகே.
அதுவும் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு ஒரு மனசுல வந்து ஒரு பிரச்சனை இல்லாம அளவுக்கு கிளியரா இருப்பாங்க.
எந்த ஒரு தயக்கமும் இருக்காது, கலக்கம் இருக்காது.
அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அடிக்கடி நான் நிறைய என்னோட கிளைண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா, நிலா கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க, நிலா கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க உங்களை.
ம்.
அதே மாதிரி நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்காங்க, அவங்களோட ஜாதகம் பார்க்கும்போது நமக்கு தெரியும் திங்கட்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க, எல்லாமே சந்திரனுடைய திசை, சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கும்போது அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு வந்துருங்க, லாங் டிரைவ் போயிட்டு வாங்க, ப்ளஸ் வந்துட்டு கடல் நீர்ல போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன்.
ம். <laughs>
உண்மையிலேயே பயங்கர ஒர்க் அவுட் ஆகும்.
சொல்லுவீங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும் பொழுது இந்த வழிபாடுகள் பிளஸ் இந்த மாதிரி வெளியில போறது திங்கட்கிழமையில பிறந்தவங்களுக்கு இன்னுமே நிறைய சேஞ்சஸ் கொடுக்கும்.
ஓடுற தண்ணி, ஆறா இருக்கட்டும், ரிவரா இருக்கும், இதுவா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து ஃபால் ஸ்டேஷன்ஸ்லாம் போவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் போய் இவங்கெல்லாம் தன்னை வந்து குளிச்சுட்டு வர்ற மாதிரி அந்த தண்ணியில போயிடுறது.
ஓடுற தண்ணி.
இயற்கை பொதுவாகவே இவங்க இயற்கையை விரும்பி மேம், இவங்களெல்லாம் பிடிச்சி வைக்க முடியாது.
ஓகே. முடியாது. ஓகே.
இயற்கையோட உள்ள ஒன்றி போறவங்க, நல்ல சாப்பாட்டு பிரியர்கள்.
ஓகே.
அம்மாவுனால என்ன பண்ண, அம்மானா என்ன சொல்லுவோம், கைமணம் சொல்லுவோம் இல்லையா?
சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். ஆமா.
அப்ப அந்த கைமணத்துக்கான ஆட்கள் யாரும் இவங்கதான். நல்லா சாப்பிடணும், வகை வகையா சாப்பிடணும், கொஞ்சம் சாப்பிட்டாலும் பதார்த்தத்தோட சாப்பிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள்.
ம். புரியுது மேம்.
ஸோ அது மாதிரி இவங்க மட்டும் சாப்பிட மாட்டாங்க மேம். ஒன்றும் இல்லை, அவங்க கூட வந்துட்டாங்க அப்படின்னா கூட இருக்கவங்களுக்கும் உணவு பரிமாறி நான் இதெல்லாம் செய்வேன், உனக்கு நல்லா இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி சொல்லுன்ற அளவுக்கு வந்து ஒரு விருந்தினரையும் உபசரிக்கக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இயல்பாவே இருக்கும்.
Super ma'am. So இவங்க கர்ம வினை தீரணும் அப்படின்னா எந்தெந்த வழிபாடுகள்னு சொல்லியிருக்கீங்க. முக்கியமா இதை பண்ணிடவே பண்ணிடாதீங்க, இதுதான் வந்து நம்மளுடைய கர்ம வினை இன்னும் அதிகமாகறதுக்கான காரணம். கர்ம வினையை போக்குறதுக்கு இந்த வழிபாடுகள் பண்ணணும்னா என்னென்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
நிச்சயமா. இப்போ தாய் வழி கர்மா நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய தாயாரை மதிக்கணும், தாயார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போறது, இவங்க அந்த வழி கர்மாவை தீர்க்கிறதுக்கு இதுதான் ஒரே ஒரு வழி.
ம். ஒரே வழி.
இன்னொன்று வந்துட்டு சப்போஸ் எங்க அம்மா இல்லைங்க, நான் என்ன பண்ண முடியும், அவங்களோட போட்டோ பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அப்படியும் இல்லைன்ற பட்சத்துல சக அம்மா அம்மாவோட வயசுல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க, அவங்க கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்குங்க, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க.
ம்.
உங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு உதவி செய்யலாம். அவங்க வந்து பிசிக்கலா அவங்களுக்கு இயங்க முடியலன்ற பட்சத்துல நம்ம அந்த பிசிக்கலா ஒரு சப்போர்ட் கொடுக்கலாம் அவங்களுக்கு. ஏதாவது ஹெல்ப் அவங்களுக்கு கடைக்கு போகணும், இல்லை ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்றாங்க, தூக்க முடியல அப்படின்றப்போ அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி கொடுக்குறது ரொம்ப பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பொதுவாக வந்துட்டு குலதெய்வ வழிபாடு நம்ம எல்லாருக்கும் சொன்ன மாதிரி இவங்களோட மனம் வந்து ஆஸ்லேஷன்லேயே இருக்கும்னு சொன்னோம் இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த பிறைச்சந்திரன் நாள்ல மூன்றாம் பிறைன்னு சொல்லுவோம், அந்த பிறைச்சந்திரன் நாள்ல இவங்க வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
ம். சிறப்பு. ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க மேம். சோ திங்கட்கிழமை பொறக்கிறவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. முதல்ல அதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
நன்றி ma'am, thank you so much.